Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் சாக்லேட் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். இப்போ கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே கேக்காக செய்ய போகிறோம். அருமையாக டேஸ்ட்டு, வீட்டில் நல்லா சாஃப்டாக செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் வந்து இன்றைக்கி ஓவன்லாம் பண்ணல, குக்கர்லேயே தான் பண்ணியிருக்கேன். நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இந்த சாக்லேட் கேக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சாக்லேட் கேக்கு செய்கிறதுக்கு ஒரு 3/4 கப்பு அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். 1/4 கப்பு வந்து சாக்லேட் பவுடர் எடுத்துக்கலாம், கொக்கோ பவுடர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜலிக்கும் போதே இதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இது சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை வந்து ஜலிச்சு எடுத்துடலாம். இதை நம்ம ஜலிக்கும் போதே நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு சைடு வந்து பேக்கிங் பவுடர் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, நல்லா கலந்து விட்டுருங்க. அதுதான் ஜலிச்சாச்சு. இதில் ஒன்றும் கட்டிலாம் இருக்காது, இருந்தாலும் நம்ம ஜலிக்கிறது நல்லது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
இந்தளவுக்கு நல்லா நுர வர மாதிரி அடித்து விட்டுருக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் பார்த்திங்கன்னா டார்க் கலர்லேயும் கிடைக்கும், லைட் கலர்லேயும் கிடைக்கும். எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்தாச்சு. இப்போ இதோட நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மாவும் மைதா மாவும் கொக்கோ பவுடரும் சேர்த்து ஒரு கப்பு எடுத்துருந்தோம். ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். நான் வந்து பொடிச்ச சுகர் எடுத்திருக்கேன். நல்லா பவுட்ரு பண்ண சுகரு ஒரு கப்பு எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கலந்துக்கணும், இல்லைன்னா வந்து பவுட்ரு வந்து மேலாம் பறக்கும். இது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து நல்லா நுர வர மாதிரி அடிச்சுக்கிறீங்க, அவ்வளோக்கு அளவு வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நுர வர மாதிரி அடித்தாச்சு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தெளித்து வச்ச இந்த மாவு கலந்துக்கலாம். இப்போ அந்த மாவை வந்து இதில் கலந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு கலக்கும் போது இந்த மாதிரி தான் கலக்கணும், ஒரே சைடு வந்து கலக்கணும். உங்களுக்கு மாவு வந்து கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்னும் ஆயில் கலக்கலை.
1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்க்கக்கூடாது. சேர்த்தா வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியும். அதனால் இந்த மாதிரி தான் கலக்கணும். ரீஃபண்ட் ஆயிலு, சன்லேண்டு, கோல்டு வின்னர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட 1/4 கப்பு பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா இந்த தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 1 கப்பு தான் மாவு சேர்த்தோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வெந்தக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நம்ம கேக் கிடச்சிருங்க. நம்ம 1 கிலோ கேக்கு நம்ம கடையில் வாங்கினா எவ்வளோ லேட்டாகும், நம்ம வீட்டில் செஞ்சால் எவ்வளோ செலவாகுதுன்னு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்படி ஊற்றுனா அப்படியே நிற்காமல் விழணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போது நம்ம எந்த கிணத்துல நம்ம கேக்கு செய்ய போகிறோமோ அதில் வந்து பட்டர் தடவிக்கோங்க. பட்டர் தடவிட்டு அது மேலே பட்டர் சீட்டு தடவிக்கணும். வச்சுட்டு திருப்பி அது மேலே பட்டர் தடவிக்கணும். இப்போ இந்த சாக்லேட்டு இதை வந்து ஊற்றிடலாம். இப்போ லைட்டாக இது வந்து டேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரை வந்து 10 நிமிஷமாக தான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குக்கருக்குள்ளே ஸ்டாண்டு வச்சுருக்கேன். உப்பு போட்டு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். நீங்கள் மணல் கூட போட்டுக்கலாம். சூடாக இருக்கும். அதனால் வச்சுருங்க. அந்த குக்கரில் வந்து ஒட்டக்கூடாது, ஒட்டாமல் நடுவில் வச்சுட்டு இப்போ வந்து சிம்லேயே வந்து ஒரு 40 மினிட்ஸ் விட்டுடலாம். நல்லா வெந்து வந்துடும். இந்த குக்கரில் வந்து பெல்ட்டு போட்டிருக்கேன், விசில் மட்டும் போடக்கூடாது. மூடிட்டு ஒரு 40 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து நடுவில் ஒரு இதை வச்சு குத்தி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து அப்படியே எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற விடலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஆறணும். நான் எடுத்து காமிக்கிறதுக்காக எடுக்கிறேன். இப்போ இந்த நம்ம பட்டர் பேப்பர் வச்சுருக்கனால அப்படி நம்மளுக்கு அப்படியே தூக்குனா அப்படியே அழகாக வந்துடும். நான் அப்படியே எடுத்து நம்ம கேக்கெலாம் வாங்கினோம்னா அந்த அட்டை இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதிலேயே நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். இருந்தாலும் ஆறுற வரைக்கும் நம்மளுக்கு பொறுக்க மாட்டேங்குது. எடுத்துடலான்ட்டு எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஆறணும். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அதே ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ இந்த பேப்பரை அப்படியே மெதுவாக எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குங்க. க்ரீம்லாம் எதுவுமே நம்ம போட தேவையில்லை. அருமையாக அப்படியே நம்ம வந்து ப்ளெயின் கேக்கு, சாக்லேட் கேக்கு அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அப்போ நாங்கள் இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்து நம்ம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.